Praise God. உங்களை சந்திப்பில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. இந்த ஒரு மனம் திரும்புதல் சுவிசேஷத்தான் தேசம் எங்கும் எடுத்துக்கொண்டு பல இடங்களுக்கு எடுத்துக்கொண்டு சென்று மக்களுக்காக நான் ஜெபித்து கொண்டு இருக்கிறேன். ஸோ ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு ஊழியத்திற்காக நான் கடந்து போகணும் இந்த மலை பகுதியில் தான். ஸோ என்னோட கூட பாஸ்டர் இருந்தார். அந்த பாஸ்டர் என்னை எடுத்துக்கொண்டு சென்றார். ஸோ சில குறிப்பிட்ட வரைக்கும் தான் வாகனங்கள் போகும், அதுக்கப்புறம் வாகனங்கள் எல்லாம் போகாது, நடந்து தான் போகணும். ஸோ அப்போ பல கிலோமீட்டர்கள் நடந்து போகணும். காடுகளை மலை ஏறணும், இறங்கணும், ஏறணும், இறங்கணும். அந்த பாதைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான பாதைகள் எல்லாம் கிடையாது. கரடு முரடான பாதைகள், மேடும் பள்ளமான பாதைகள். காலை தரவிட்டு தவறிட்டோன்னு வைங்களேன், விழுந்துருவோம், அவ்வளோதான். விழுந்துட்டோன்னா எவ்வளோ அடி பள்ளத்தாக்கில் கீழே நம்ம போயிடுவோம். ஸோ கடினமான பாதைகள், கடினமான வழிகள், கடினமான ஊழிய காரியங்கள். ஸோ எப்படியாவது அந்த மக்களை சந்திக்கலாம். போகிற வழியில் இன்னைக்கு போகிற வழியில் இருக்கிற அந்த வீடுகளை சந்திக்கிறோம், அந்த மக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லணும், இந்த காரியங்களுக்கு தான். அப்போ ஓ நடக்க ஆரம்பிக்கிறோம், நடக்கிற ஆரம்பிக்கிறோம், காடுகளாக இருந்துகிட்டே இருக்குது. ஸோ சில இடங்கள் பார்த்திங்கன்னா அந்த நீரோடைகள், சில இடங்களெல்லாம் நீரோடைகள் எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி என்னுடைய பிரயாணம் போய்கிட்டே இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்கோம், நடந்துகிட்டே இருக்கோம். சில நேரங்களெல்லாம் கால் ரொம்ப வலிக்குது, என்னால் ஏற முடியல, அந்த மேடுகளெல்லாம் ஏற முடியல, அந்த அளவுக்கு வலி கால். ஏன்னா ஏற்கனவே ஒவ்வொரு நாளும் இந்த சைக்கிள் பெடல் பண்ணுற வலி ஒரு சைடில், இது போக அந்த மேடு பள்ளங்கள் ஏறுற வலிகள். ஸோ இந்த மலைகளில் பார்த்தீங்கன்னா இறங்குறது ஈஸி, ஆனால் ஏறுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பயங்கரம், ஏன்னா நம்முடைய கால் கையெல்லாம் பின்னு பெண்டு எடுத்துரும், வலி கொன்று எடுத்துரும். ஸோ எதுவும் பொறுப்படுத்தாமல் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம், போயிட்டே இருக்கிறோம். போகிற இடங்களெல்லாம் சுவிசேஷத்தை சொல்கிறோம், ஆண்டோடைய வசனத்தை சொல்கிறோம், அந்த மக்களுக்காக ஜெபிக்கிறோம், ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். என் ட்ராவல் இப்போ போய்கிட்டே இருக்குது. ஸோ மலைகள், பல விதமான காட்டு பகுதிகள் வருது. ஸோ இப்படியெல்லாம் அந்த ட்ராவல்ஸ் போயிட்டே இருக்கிறேன். குறிப்பிட்ட இடங்கள் வந்த பிறகு என்ன பண்ணிட்டோம்னா ஒரு வீடை பார்த்தோம். ஸோ அந்த வீடை பார்த்து அந்த மக்களுக்காக ஜெபிக்கலான்னு சொல்லி யோசித்தோம். ஸோ அந்த வீட்டுக்கு நாங்கள் போனோம். அந்த போய் அந்த மக்களுக்காக நாங்கள் போய் ஜெபித்தோம். அந்த ஜெபித்த முண்டு பிற்பாடாக திரும்ப அடுத்த வீட்டுக்கு போனோம். ஸோ அடுத்த வீட்டை நாங்கள் சந்திக்கிறோம் போகிற வழியில். ஸோ இப்படி தான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய ட்ராவல் இருக்கும். போகிற வழியில் வீடுகளை சந்திக்கிறது, ஜெபம் பண்ணுறது, சுவிசேஷம் சொல்கிறது, போகிறது, ஜெபம் பண்ணுறது, சுவிசேஷம் சொல்கிறது, இப்படி தான் என்னுடைய ட்ராவல் ஒவ்வொரு நாளும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இயேசு கிறிஸ்து ஊழியத்தை செய்யும்போது கூட இப்படி தான் செஞ்சார். அவர் பிரயாணப்பட்டு போனார், நடந்து போனார். எரிகோக்கெல்லாம் போகும்போது நடந்து போனார் தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. கிராமங்களுக்கும் பட்டணங்களுக்கும் எல்லா பகுதிகளும் அவர் நடந்து போய் தான் ஊழியங்களை செய்தார், சுவிசேஷத்தை செய்தார். ஸோ நம்ம ஏன் அப்படி செய்யக்கூடாது? இன்னைக்கு காலம் இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருக்கலாம், இன்றைக்கி பெரிய பெரிய வாகனங்கள், அதாவது காரு, பைக்கு, ஃப்ளைட்டு, ட்ரெயின் என்னென்னமோ வந்திருக்கலாம். ஆனாலும் கிராமங்களை சந்திக்கணும்ல. கிராமங்களில் நம்ம சில கிராமங்களுக்கெல்லாம் வண்டிகள் போகும், சில கிராமங்களுக்கெல்லாம் வண்டிகள் போகாது. அப்போ வண்டிகள் போகாத கிராமங்களுக்கு எப்படி ஊழியத்தை எடுத்துக்கொண்டு செல்வது? நம்ம நடந்து தான் போகிறப்போ நம்ம அந்த வழியை பொருட்படுத்தாமல் அங்கே இருக்கிற ஆத்துமாக்கள் அந்த சுவிசேஷத்தை எடுத்து போனால் தான் அந்த சுவிசேஷத்தின் மூலமாக அவங்க ரட்சிக்கப்படுவாங்க, மனம் திரும்புவாங்க, தேவனுடைய வருகைக்கு அவங்க ஆயத்தமாகுங்க. இல்லைன்னா அவங்க எப்படி ஆயத்தமாகுங்க? நம்ம போனோன்னா எப்படி அவங்க சுவிசேஷம் அவங்களுக்கு அறிவிக்கப்படும்? அப்போ நம்ம போகணும், இந்த மக்களை சந்திக்கிறதுக்கு நம்ம போகணும். அப்போ அது எவ்வளோ கடினமாக இருந்தாலும், எவ்வளோ மலையாக இருந்தாலும், குன்றுகளாக இருந்தாலும், பள்ளத்தாக்குகளாக இருந்தாலும், மேடானாலும், என்ன மாதிரி காரியங்கள் இருந்தாலும் நம்ம ட்ராவல் பண்ணி போகணும். போனால் தான் இந்த மக்களை சந்திக்க முடியும். சந்தித்து எப்படியாவது இயேசு அன்பை சொல்லணும், சுவிசேஷம் சொல்லணும். ஜெபம் என்ன, இயேசு யார், பரிசுத்த வேதகம் என்ன, பரலோக ராஜ்யம் என்ன, நித்திய வாழ்க்கை என்னன்றதை அந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை நம்முடைய கடமை. அதை நம்ம ஒவ்வொருவரும் தவற விடக்கூடாது. நம்ம நினைக்கிறோம் பாஸ்டர்ஸ் சொல்லுவாங்க, மிஷினரி சொல்லுவாங்க, இல்லை, பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷம் நம்முடைய விழுந்த சுவிசேஷம் நம்முடைய மேலே விழுந்த கடமை. அது ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் மேலே விழுந்த கடமை. அப்போ நிச்சயமாக நம்ம சுவிசேஷத்தை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அவங்க மனம் திரும்பணும் இல்லை, அவங்க தேவனுடைய ராஜ்யத்தை சந்திக்கணும் இல்லையா? ஸோ என்னுடைய ட்ராவல் அப்படி தான். அந்த நிறைய கிராமங்கள் என்னுடைய ஊழியங்களை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வில்லேஜஸில் நான் சந்திப்பேன். வில்லேஜஸ் சந்திக்கிறது எனக்கு ஒரு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கிராமத்தின் மக்கள், ஏன்னா சிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த மக்களுக்கு வசதிகளாக இருக்கும். ஆனால் கிராமங்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ வசதிகள் எதுவும் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. ஸோ நம்ம போய் அவங்களுக்கு எதாவது சொன்னால் தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான காரியங்களாக இருக்கும். ஸோ அதனால் நான் எப்போவுமே கிராமங்களுக்கு நான் ட்ராவல் பண்ணி போகிறது உண்டு என்னுடைய ஊழியங்கள் காரியத்தின் மூலமாக. ஸோ இப்போ அந்த ஊழியத்தின் மூலமாக பல இடங்களை செல்ல போகிறேன். ஸோ இந்த மக்கள் மத்தியில் சுவிசேஷத்தை சொல்லி எப்படி ஆண்டவர் அன்பை சொல்லி எப்படியாவது அவங்கள ஆண்டவர் சமூகத்தில் நம்ம கொண்டு வரணும். அந்த ஒரு பாரம், அந்த ஒரு நோக்கம் தான், வேறு என்ன நோக்கமும் கிடையாது. கிராமங்களில் போகும்போது அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் சாப்பிட்றது, எந்த இடம் கிடைக்குதோ அங்கே தான் படுத்து தூங்குறது. ஸோ இப்படி தான் அந்த கிராமங்களை நம்ம ட்ராவல் பண்ணி போகணும். ஏன்னா மேடும் பள்ளமாக இருக்கும். ஸோ கிராமங்களெல்லாம் ஆத்துமாக்களை சேர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு வீடு ஒரு திசையில் இருக்கும், இன்னொரு வீடு இன்னொரு திசையில் இருக்கும். அப்படி தான் ஒவ்வொரு வீடுகளும் ஒவ்வொரு பகுதியில் இருக்கும். ஸோ நம்ம தான் அந்த வீட்டுக்கு போகணும். அவங்கள நம்மளை இங்கே கொண்டு வர முடியாது. நம்ம தான் அவங்க வீடை தேடி போகணும், அந்த இடங்களுக்கு நம்ம தேடி போகணும். ரொம்ப கடினமாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் கஷ்டத்தை பார்க்காம செய்யும்போது அவனுடைய சந்தோஷத்தை நம்முடைய ஊழியங்களை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த ட்ராவல் கூட எனக்கு அப்படி தான் அமைஞ்சது. பல இடங்களை நான் போனேன், ட்ராவல் பண்ணேன், அந்த மக்கள் மத்தியில் சுவிசேஷம் சொல்கிறதுக்கு ஆண்டவர் கிருபையை வாய்ப்பு எனக்கு உருவாக்கி கொடுத்தார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஊழியங்களை செய்வதற்கு எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க, இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க, தேவைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. ஸோ இது வரைக்கும் ஒரு பதிமூணு மாநிலங்களை கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இன்னும் மிச்சம் அநேக ஒரு பத்து பதினஞ்சு மாநிலங்களுக்கு இன்னும் இருக்குது. ஸோ இந்த இடங்களுக்கெல்லாம் நான் ட்ராவல் பண்ணணும். இந்த காரியங்களுக்கெல்லாம் ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யணும். ஆண்டவர் தான் ஒரே வழி, வேறு வழி கிடையாது. நான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் தான் சந்தி சார் சார்ந்து இருக்கும் என்னுடைய ஊழியதும் என்னுடைய ஊழிய பாதைகளுக்கு எல்லாமே எல்லா காரியங்களுக்காகவும். ஸோ தொடர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.